சென்னையில் செமிகண்டக்டர் உற்பத்தி தொழில்நுட்ப மையம் அமைய இருக்கின்றது. சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சான் பிரான்சிஸ்கோவில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றுள்ளது. அமெரிக்க முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தற்போது கையெழுத்தாகி இருக்கின்றன. செமிகண்டக்டர் உற்பத்தி தொடர்பான தொழில்நுட்ப மையத்தை சென்னையில் அமைக்கிறது அமெரிக்காவின் அப்ளைட் மெட்டீரியல்ஸ் நிறுவனம். சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
ஆ, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பதினேழு நாட்கள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். முதல் ஒரு ஏழு நாட்கள் சான் சான் பிரான்சிஸ்கோவில் தங்கி பல்வேறு முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொள்ளும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதனைத் தொடர்ந்து சிகாகோ சென்று அங்கு பல்வேறு முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார். இந்நிலையில் இன்றைய தினம் இந்திய நேரப்படி அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரையில் அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ நகரில் தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலீட்டாளர் மா மாநாடானது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் செமிகண்டக்டர் உற்பத்தி தொழில்நுட்ப மையத்தை சென்னையில் அமைக்க உள்ளதாக அப்ளைடு மெட்டீரியல்ஸ் என்ற நிறுவனம் செமிகண்டக்டர் உற்பத்தி தொடர்பான தொழில்நுட்ப மையத்தை சென்னையில் அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் கையெழுத்தாகி உள்ளது. இதன்படி பார்த்தால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வசதிகளும் கொண்ட அதிநவீன தொழில்நுட்ப வளர்ச்சி மையமாக இந்த மையம் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்று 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 நடைபெற்ற உலக அந்த தமிழ்நாடு முதலீட்டாளர் மாநாட்டில் கையெழுத்தாகி உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான தகவல் விரைவில் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு அரசு சார்பில் வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.